இந்த வீடியோவில் ஒரு கிரேசியான டெஸ்ட் தான் பண்ண போகிறோமே. லிக்விட் நைட்ரஜனுக்குள்ள ஐஃபோனை போட்டால் என்ன ஆகும், ஐஃபோன் சர்வைவல் ஆகுமா ஆகாதுங்கிற பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்துக்கிறது iPhone 16e recent release பண்ண ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் ஃபோன். இந்த ஃபோன் சர்வைவல் ஆகுமா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒரு பவுலில் ஃபஸ்ட் Liquid Nitrogen ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அப்படி ஸ்னோ மாதிரி வருது. இப்போ ஃபோனை போடலாமா? ஸோ ஃபோன் போட்டோம்னா பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் தான் அப்படி வந்துட்டே இருக்குது. பட் ஸ்டில் ஃபோன் ஃபங்க்ஷன் ஆகிட்டு தான் இருக்குது. ஃபோன் ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிறதோ எந்த ஒரு பிரச்சனையுமே இப்போ ஆகலை. ஏன்னா Liquid Nitrogen ரொம்ப கோல்டாக இருக்கும். ஸோ ஃப்ரீசிங் நீங்கள் கையை வச்சாலும் கை உடஞ்சிற அளவுக்கு இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் சுற்றி அப்படியே கருப்பு கலரில் ஸ்க்ரீன் அப்படியே மறைய ஆரம்பிக்குது. அண்ட் போக போக பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே அப்படியே மறையுது. ஸோ மறைஞ்சிட்டே இருக்குது. அண்ட் ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மறைஞ்சிருச்சு. பட் டிஸ்பிளே போன அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவராக ஸ்மோக் வர மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்க்ரீனே பாப்பப் ஆகிடுச்சு அந்த கோல்டில். அண்ட் Liquid Nitrogen எஃபெக்ட்டுமே கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஃபோனை வெளியே செக் பண்ணிடலாமா? ஃபோனோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அப்படி ஃப்ரீஸ் ஆகி இருக்குது. அப்படியே நல்லா இன்கேஸ் நீங்கள் உங்கள் கையை வச்சாலும் உங்கள் கை ஃப்ரீஸ் ஆகி நீங்கள் உடச்சோர போடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளாஸ் வந்து பாப்பப் ஆகி இருக்குது. இப்போ ஃபோன் ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்ப்போமா? ஓகே, டைப் சி போட்டோ செருவோம். ஓகே, ஃபோன் ஆகுமா ஆகாதா? ஸோ உங்களோட கமெண்ட். உப்ஸ் கைஸ், ஃபோன் சர்வைவல் ஆகிடுச்சு. ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு காணிக்குது. பட் ஒரு 2 லைன் டிஸ்பிளேல விழுந்தாலும் ஃபோன் சர்வைவல் ஆகிடுச்சு.